ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்றைக்கி நாகேஸ்வரர் கோவில் பற்றின ஒரு வீடியோ போடுறேன்னு கார்த்தால சொல்லியிருந்தேன். அதை பற்றின வீடியோ தான் இது. நான் இப்போ கோவில் பிரகாரத்தை மாத்திரம் வீடியோ எடுக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்கா, வெளிப்பிரகாரத்தை, சாரி உள்பிரகாரத்தை. அதனால் உள்பிரகாரத்தை வீடியோ எடுத்துகிட்டே இந்த கோவிலுடைய ஸ்தல புராணம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், கேளுங்க. இதுதான் அந்த உள்பிரகாரம் போகிற வழி. இந்த ஸ்தலம் நாகேஸ்வரர் கோவிலுங்கிறது வந்து எத்தனையோ யுகங்களுக்கு முன்னாடியிலேருந்து இருந்துட்டுருக்கு. இந்த கும்ப கும்பேஸ்வரர் கோவில் கும்பகோணத்தில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அங்கே கும்பம் விழுந்த இடம். அது சுயம்புவான சிவலிங்கம்ங்கிறதுனால அந்த சிவலிங்கம் மேலே வில்வம் இருந்தது. அந்த வில்வம் விழுந்த இடம்தான் இந்த கோவில். அவ்வளோ புராதனமானது. அப்போது ஒரிஜினலி இந்த சிவனுக்கு வந்து வில்வேஸ்வரருங்கிற பேரில் இருந்திருக்கார் இவர். வில்வேஷ் வில்வம் பேஸ்டாக ஒரு பேர், கரெக்டாக எனக்கு வில்வேஸ்வரர் தானான்னு தெரியல. அப்போது அந்த சிவன் வந்து பிரகநாயகி தாயார் இங்கே இருக்கா. அதை நான் இப்போ காமிக்கல. இந்த கோவிலோட தாயார் வந்து அம்பாள் வந்து பிரகநாயகி. இந்த வில்வேஸ்வரரை ஆதிசேஷன் வழிபட்டார். அது என்ன கதைன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸ்ரீ அண்ணா கூட ஒரு உபன்யாசத்தில் சொன்னார்னு சொல்லி ஸ்ரீமதி விஷாகா ஹரி சொல்லியிருக்கா. என்னன்னாக்கா ஆதிசேஷன் தான் இந்த பூமியை தாங்கி பிடிச்சுட்டு இருக்காரு அப்படின்னுட்டோம். அதனால தான் இதனோட கிராவிடேஷனுங்கிறது இருக்குது. அவரோட மூச்சு விடுறது பேஸ் பண்ணி தான் நம்மளோட பூமியோட கிராவிடேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போது அந்த ஆதிசேஷன் ஒரு தரம் பூமியோட பாரம் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, தூக்க முடியல, தாங்க முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணாராம். அப்போ நம்மளோட டியூட்டிலேருந்து நம்ம ஒரு க்ஷணத்துக்கு அப்பா முடியலையே அப்படின்னா கூட அது நம்மளோட கமிட்மெண்ட்ஸில் கம்மியான மாதிரிங்கிற மாதிரி இருக்குது போல் இருக்குது. நம்ம எப்போ பார்த்தாலும் புலம்புறோம், அதனால் நம்மளுக்கு புரியாதுன்னு வச்சுக்கோ. நம்மளுக்குன்னா நம் நம்மளை மாதிரி ஹியூமனுக்கு. அப்போது அது வந்து ஒரு சின்ன தோஷமாயிடுது. அதுக்கு பரிகாரம் என்ன பண்ணினார் ஆதிசேஷன்னாக்கா, அப்போது நாலு சிவஸ்தலங்களுக்கு வந்து சிவனை வழிபட்டார். அந்த நாலு சிவஸ்தலங்கள்லையும் சிவனை வழிபட்டதுனால அவருக்கு அந்த தோஷத்துலேருந்து விமோச்சனம் கிடச்சிது. அந்த நாலு ஸ்தலங்களில் முதன்மையான ஸ்தலம் இந்த ஸ்தலம் நாகேஸ்வரர் கோவில். அது வரைக்கும் அந்த வில்வம் விழுந்த விழுந்த இடமா வழிபடப்பட்ட இந்த கோவில் அதுக்கப்புறம் அவர் வழிபட்டதுனால நாகேஸ்வரர் ஆயிடுத்து. இப்போது மகாசிவராத்திரி அன்னைக்கு அவர் என்ன பண்ணியிருக்கார், இந்த நாலு கோவில்கள்லையும், அதாவது முதல் காலம் நாகேஸ்வரர் கோவில் இங்கே கும்பகோணத்தில், ரெண்டாவது காலம் திருநாகேஸ்வரத்தில், மூணாவது காலம் திருப்பாம்புயத்தில், நாலாவது காலம் நாகப்பட்டினத்தில். நாலு காலமும் சிவனை வழிபட்டு அவர் தன்னுடைய சாப விமோச்சனத்தை அடைஞ்சார் அப்படிங்கிறது ஸ்தல புராணம். ஓகே, இந்த நாலு பேருமே அந்த காலத்தில் புராதன காலத்தில் வேறு வேறு பேரில் இருந்திருக்கு. ஆதிசேஷன் வழிபட்ட ஒரே காரணத்தினாலேயே அதுக்கப்புறம் நாகத்தின் பேரால் அழைக்கப்படுறது. அதனால தான் இந்த கோவில் நாகேஸ்வரர் கோவில், கும்பகோணத்தில் இருக்கிற இந்த கீழ்கோட்டம்ங்கிற இந்த கும்பகோணத்தில் இருக்கிற நாகேஸ்வரர் கோவில் வந்து முதன்மையான நாகதோஷ பரிகார ஸ்தலம் அப்படின்னு பெரிய போர்டு போட்டிருப்பா. அது ஏன் முதன்மையான நாகதோஷ பரிகார ஸ்தலம் அப்படின்னாக்கா, இந்த கோவில் தான் ஆதிசேஷனால் முதல் காலத்தில் முதன்மையாக வழிபடப்பட்ட கா கோவில். அதனால தான் இதுக்கு முதன்மையான நாகதோஷ பரிகார ஸ்தலம் அப்படிங்கிற பேர். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோவில். ப மாதத்துக்கு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதங்கள் தமிழ் மாதங்கள் இருக்கு இல்லையா, அதில் மார்கழி மாதத்துக்கு பேர் தனுர் மாதம். அந்த தனுர் மாதத்தில் இந்த கோவில் ரொம்ப விசேஷம். அதனால் தனுர் ராசிக்கும் விசேஷம் அப்படிம்பா. அது என்னன்னாக்கா, தனுர் மாதத்தில் தானே நம்மளுக்கு ஆருத்ரா தரிசனம் வருது இல்லையா? இந்த கோவிலோட விசேஷம் ஆருத்ரா தரிசனம், நடராஜர். அந்த நடராஜருக்கு உகந்த மாதம் தனுர் மாதம். அதனால் ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது இங்கே ரொம்ப ரொம்ப விசேஷங்கிறதுனால தனுர் மாதம் இந்த கோவிலுக்கு விசேஷம், தனுர் ராசிக்கும் விசேஷம். ஸோ ரொம்ப ரொம்ப புராதனமான கோவில், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில், ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள் நடந்த கோவில். ஆனால் நம்ம மாதிரி நிறைய பேர் வந்து இப்போல்லாம் வந்து நவகிரக ஸ்தலத்துக்கு போகிறது அப்படின்னு டெம்பிள் டூர்னு சொல்லிட்டு வரோம். அதே மாதிரி அப்போ வரும்பொழுது போனால் போகிறதுங்கிற மாதிரி கும்பேஸ்வரர் கோவிலையும் வந்து பார்த்துட்டு போகிறோம். அப்படி இல்லை, எப்போ டெம்பிள் டூர்னு ஒன்று வச்சுக்கிறோமோ அப்போ அதுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா கோவில்களையும் பார்க்குறதுங்கிறது ஒரு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அண்ட் பார்க்கணும் அப்படிங்கிறது நம்ம ஒரு ஐட்னரியில் ஒன்று ஒரு அடிஷனாக வச்சுக்கிறது தான் நல்லது. இங்கே பாருங்க, தையல் நாக நாயகி சமேத வைத்தீஸ்வரர். நான் உங்களுக்கு இன்னொருத்தர் கூட காமிக்கிறேன். அவர் வ அவருக்கு வந்து நான் சின்ன குழந்தையா இருக்கும்போதுலேருந்து ஜுரம் வந்தாக்கா இந்த விநாயகரை வேண்டிப்பா, ரசஞ்சானம் எடுத்துன்னு வந்து நைவேத்தியம் பண்ணி அதை கொடுப்பா. குழந்தைகளுக்கு அந்த ஜுரம் வந்து நின்றுடும் அப்படிங்கிறது ஐதீகம். இது வந்து சண்டிகேஸ்வரர். இது ஒரு ஸ்தல விருட்சம் பலாமரம். அங்கே ஒரு வில்வ மரம் ஸ்தல விருட்சம். வில்வம் விழுந்தது இல்லையா, முதல்ல பார்த்தோம் பாருங்க அந்த வில்வ மரம் துர்கையம்மன் சன்னதி தாண்டி அது.
இது ஏகப்பட்ட பேர் வழிபட்ட ஸ்தலம்னு நான் சொன்னேன் இல்லையா? இங்கே பாருங்க, சூரிய பகவான் வழிபட்டிருக்கார் இந்த சிவனை. ஒருத்தரா ரெண்டு பேரா? ரொம்ப பெரிய பொக்கிஷமான விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் நமக்கு ரொம்ப ரகசியமாகவே வைக்கப்பட்டு தெரியாமையே போயிடுறது. ஏன்னா அதை தெரிஞ்சவா சொல்ல வேண்டியவா இவாலாம் எங்கே கேட்க போகிறான்னு நினச்சிட்டு நம்மளுக்கு சொல்லலையா, இல்லை நமக்கு ஸ்ரத்தை இல்லாமல் நம்ம கேட்டுக்காமல் போயிட்டோமாங்கிறது தெரியல. அந்த காலத்து தமிழ் எழுத்துக்கள் பாருங்க, எல்லா இடங்கள்லையும் இந்த கோவிலில் கண்ப தென்படும். இந்த தமிழ் எழுத்துக்கள் இல்லாத இடமே இருக்காது. இதுதான் நான் சொன்னேன் ஜுரகர விநாயகர் சந்நிதி. இங்கே தான் வந்து இந்த விநாயகருக்கு ரசஞ்சாலாம் நைவேத்தியம் பண்ணி நான் பார்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து சுவாமி புறப்பாட்டுக்கான விஷயங்கள். நிறைய லிங்கங்கள் இங்கே இருக்குது. ஒரு சின்ன ஒரு ஒரு லிங்கத்துக்கும் பேரெல்லாம் படிச்சுட்டு போயிட்டு இருப்போம் அப்போல்லாம். இதான் நம்ம பிரகாரம் சுற்றி வந்துட்டோம். கும்பகோணம் வரும்பொழுது அடுத்த முறை நாகேஸ்வரரையும் பார்த்து நமக்குள்ளே இருக்கிற இன்கம்ப்ளீஷன்ஸ் எல்லாம், தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணிக்கலாம் நம்ம. Thank you, thank you, நமஸ்காரம்.